எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, நம்ம ஒரு மீன் மார்க்கெட்டில் போய் கரவலை சூட மீன் நடந்திருக்கும். அந்த சூட மீன் வச்சு மீன் குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்போ சொல்ற மாதிரி தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலோ, கருவாடு தேவைப்பட்டாலோ, மீன் கடைகளுக்கு மீன் தேவைப்பட்டாலோ இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே.
சொன்னாங்களே, இன்றைக்கி நம்ம வீட்டுக்கறிக்கு வந்து நம்ம ஊர் மார்க்கெட்டில் போய் கரவலை சூட மீன் தாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம். இது சால மீன் கிடையாது, சூட மீன். ஒரு சில பேர் வந்து மத்தி மீன் சொல்லுவீங்கல்ல, உங்கள் பகுதியில் மத்தி மீன் சொல்லுவீங்க, நம்ம பகுதியில் சூட மீன் தான் சொல்லுவோம். ஆனால் பார்க்குறதுக்கு சால மீன் மாதிரியே இருக்கும். சால மீன்களில் 4-5 வகையான சால மீன்கள் இருக்குது. 4-5 வகையான சால மீன்கள் இருந்தாலும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான். இதுக்கு முன்னாடி கூட நம்ம சூட மீன் சமைச்சு வீடியோ பண்ணும்போது கூட சால மீன் எப்படி இருக்கும், சூட மீன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொந்தங்களுக்கு வந்து நான் சொல்லியிருப்பேன். சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான். ஆனால் இதில் எது நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா சால மீன் டேஸ்ட் தான் நல்லாயிருக்கும். மத்தி மீன் டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுங்க. ஆனால் கரவலையில் வந்துருச்சுன்னா நம்ம நல்லா இல்லைன்னு ஒதுக்குவோம்ல, அந்த மீன் கூட கரவலையில் வந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு இந்த மத்தி மீன் டேஸ்ட்டை பற்றி தெரியும். மத்தி மீனோட சால மீனுடைய டேஸ்ட் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஊர் மார்க்கெட்டுக்கு போனாலே சால மீனை தான் நம்ம தேடுவோம். இந்த மத்தி மீன் கிடந்தால் வாங்கவே மாட்டோம். ஆனால் நம்ம இன்றைக்கி வாங்கிட்டு வந்த காரணம் என்னென்னா, இது கரவலையில் வந்த மீன்னால தான் நம்ம வாங்கிட்டு வந்தோம். இல்லைன்னா வாங்கிட்டு கூட வந்திருக்க மாட்டோங்க. ஏன் கரவலை மீனுடைய டேஸ்ட்டு மட்டும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து, கரவலை மீனுன்னு சொல்கிறது வந்து மீனுக்கு எந்த ஒரு சேதாரம் ஆகாமல் துடிக்க துடிக்க கரையை கொண்டு வருவாங்க. உயிரோடு கொண்டு வந்து தான் நம்ம ஊர் மார்க்கெட்லேயே தட்டுவாங்க. அதனால தான் கரவலை மீனுடைய டேஸ்ட் மட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை ஷார்ட்டாக சொல்லணும்னா வந்து உயிரோடு இருக்கக்கூடிய மீனுக்கும் செத்து போன மீனுக்கும் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும்ல. உயிரோடு இருக்கக்கூடிய மீன் தாங்க கரவலை மீன், செத்து போன மீன் தான் படகுல வரக்கூடிய மீன். கரவலை மீனுடைய டேஸ்ட்டுக்கு வந்து எந்த மீனுமே அடிச்சுக்கிற முடியாதுங்க. பெரிய மீனில் இருந்து சின்ன மீனில் இருந்து நம்ம நல்லா இல்லைன்னு ஒதுக்குற மீன் முதல் கொண்டு கரவலையில் வந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இதை தாண்டி கரவலை மீனில் மட்டும்தான் ஒரு மனம் அடிக்கும். அந்த மணத்தை பார்த்தோம்னா மீன் சாப்பிடாதவங்க கூட சாப்பிட தோணிடும். அந்த அளவுக்கு அந்த கரவலை மீனை மட்டும் நம்ம மோந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. அந்த அளவுக்கு அந்த கரவலை மீனில் வரக்கூடிய மனம் ரொம்பவே நல்லா இருக்கும்.
சொந்தங்களே, மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களை ஃபுல்லாக ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீன் குழம்பு வைக்க சட்டி அடுப்பில் போங்க. எண்ணெய் சூடாச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். 2 வெந்தயம் போட்டுக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோங்க. ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் ஒரு முருங்கைக்காய் வெட்டி வச்சிருக்கோம். இந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிறோம். சொந்தங்களே, வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி முருங்கைக்காயெல்லாம் எண்ணெயிலே வதங்கிருச்சு. மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, இந்த மசாலையோடய கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு கொதிச்சு வரட்டுங்க, மீனை போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வத்தி வந்துருச்சுங்க, நம்ம மீனை சேர்த்துக்கிறோம்.
அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, ருசியான கரவலை சூட மீன் குழம்பு ரெடியாச்சு. இறக்கி வச்சுக்கலாம்.
சொந்தங்களே, சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். என்னத்தா வெயிட் பண்ணுறிய?
போடுவோம்.
போடுங்கத்தா சாப்பாடை.
அக்குமா சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோமாத்தா?
சாப்பிடுவோமா?
ம், என் தங்கப்புல, ம் ம் என் தங்கப்புல சாப்பிடுவோமா?
தங்கம்
எனக்கு
ம், அப்பா உங்களுக்கு சோறு விரவி தரவா? என் தங்கத்துக்கு மீனை போட்டு விரவி, மீனை போட்டு அப்பா விரவி உங்களுக்கு தாரேன். நீங்கள் தனியாக சாப்பிடுங்க. என்னத்தா சரியா? போட்டா என் பிள்ளைக்கு சோறை போடு. என் பிள்ளைக்கு, என் தங்க பிள்ளைக்கு போடு சோறு.
போடுவோம் போடுவோம்.
தாடி.
சாப்பிடுவோம்.
சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு சாப்பாடுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கரவலை சூட மீன் வாங்கி இன்னைக்கு சமைச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னத்தான் சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தான் என் தங்கம். அக்கு சாப்பிடுவோமா?
அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சாப்பிடுங்க தான் என் தங்கம்.
அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
சாப்பிடுங்க என் தங்கம், சாப்பிடுங்க.
வெள்ளை சாப்பாடை போட்டு மீனை போட்டு பிணைஞ்சு கொடுத்தாச்சு சொன்னாங்களே.
மீன் எப்படித்தான் இருக்கு?
மீனை திங்கல.
தின்னு பாருங்க.
தண்ணியம்மா
ஆனா அதுல ஒன்னத்த சாலையும் கிடந்துச்சு மச்சான்.
காலையும் கிடந்துச்சோ?
நல்லா இருக்கு.
தண்ணி தண்ணி கட்டிட்டு
நல்ல டேஸ்ட்டு, தரமாக இருக்கு. இதே வந்து நாட்டு படகுல வரமுல்ல சாலை, அதுதான் மத்தி மீனில் டேஸ்ட்டு குறைவாக இருக்கும்.
மீன் டேஸ்டா
இது அப்பப்போ வர்றது கரவலை.
கரவலை மீனில் வந்து எந்த மீன் வந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு சில மீன்கள்லாம் தின்னுட்டு நல்லா இருக்குன்னு நல்லா இல்லை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி நல்லா இல்லாத மீன் கூட கரவலையில் வந்துச்சுன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த மனத்துக்கே திங்க சொல்லும்.
அதான் கரவலை. இதுக்கு முன்னாடி கூட இந்த மீன் வாங்கியிருந்தோம்லம்மா, ஆனால் அந்த அளவு டேஸ்ட் இல்லை. இது சரியான டேஸ்ட்டாக இருக்குது சொந்தாங்களே,
சொந்தங்களை மீன் வாங்கிட்டு வந்ததுலேருந்து கவரை மோந்து பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். இந்த வாடையை செனி எதுக்கு மோந்து பக்கம் மோந்து பக்கம்னு கேட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. இந்த வாசனை ரொம்ப பிடிச்சிருக்கு சொந்தங்களே,
நல்லா இருக்கும் சொந்தாங்களே. அந்த மனம் கரவலையில் வரக்கூடிய மீனுடைய மனம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க கூட கரவலை மீனுடைய மனத்தை மோந்து பார்த்தாங்கன்னா உடனே சாப்பிட தோணிடும். அந்த அளவுக்கு மனம் அடிக்கும், சூப்பராக இருக்கும் அந்த வாடை. மீன் தேன் கணக்காக இருக்குது சொந்தாங்களே.
நல்லா இருக்கு. கீரை நல்லா இருக்கா?
செமையா இருக்கு. அல்டிமேட்டா இருக்கு. செமையா இருக்கு.
அல்டிமேட்டா.
ரெண்டும் விட மாட்டீங்க. இந்த மீனில் கூட நம்ம முள்ளை கழிக்கணும் தேவையே கிடையாது, முள்ளோடய மென்று சாப்பிடலாம். இந்த பாருங்க,
உங்க அப்பா தான் முள்ள திங்கிறதுல.
என் முழுசாவே இல்லை.
இந்த சாலை மீன் பாலை மீன் முள்ளை விட மாட்டேன்னு சொன்னாங்களே, முள்ளோடய சாப்பிட்ரும்.
இஸ்மா முழு சூடே வாய்க்குள்ள வச்சுட்டாங்க.
ஆ ஆ
நிஜமாவா? இந்த நீங்களும் வச்சுட்டீங்களா அக்கும்தா?
ஆ
அக்குமா எப்படித்தான் இருக்கு தங்கப்புள்ள, எப்படி இருக்கு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க அக்கா சொல்ற மாதிரி. ஆ ஹாய் சொல்லிட்டாங்க, நல்லா இருக்குதான் அந்த அங்க புள்ள.
சொந்தங்களே, இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன சமையல்னு சொல்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
மீனுன்னா அவ்வளோ விரும்பி திங்கிறாங்க சொந்தங்களே. ஆனா ஒண்ணு, இப்ப ஊட்டுறதெல்லாம் திங்கவே மாட்டாங்க, தனியா போட்டு கொடுக்கணும். நம்ம எல்லாரும் சாப்பிட்றோம்னா அதே மாதிரி அவங்களும் தனியா போட்டுறணும்.
மீனை தாண்டி நண்டு, அதுக்கு மேல மச்சான் நண்டு சதையெல்லாம் எடுத்து எடுத்து வச்சோம்னா அவ்வளோ அழகா எடுத்துப்பாங்க.
நான் மட்டும்
நண்டுலாம் சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்லதுமா.
அணுக்கள் கொடு.
இந்த அருக்குல சொந்தாங்களே, யோசிக்காதீங்க. இந்த அருக்குல அப்படியே தூக்கி இறக்கிருங்க.
அதாத்தே.
ஆ அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னதா மீன் கேட்காது,
என்னக்கா மீனா?
தரமான ஒரு சாப்பாடு சொன்னாங்களே.
ஆ
நான் மீன் முள்ள மண்டையோட தனியாக தான் சமைச்சு சாப்பிடுவேன். அதுவும் டேஸ்ட்டு.
துப்பக்கூடாது, முழுங்கிடும், நல்லா இருக்கும். ஒன்றுலாம் பாதிப்புலாம் இல்லை.
எங்க தான் பால் கூட இல்ல.
தின்னுங்க, அப்படியே தின்னுங்க. முள் ஒன்றும் செய்யாதுமா இந்த முள்ளுலாம்.
நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வேற முருங்கைக்காய் வேற போட்டு வச்சிருக்கேன் குழம்புல.
வெறும் போதும். வெறும் மட்டும் தான்.
அதுவும் காலங்காத்தால கூப்பிட்டுல வந்து கொடுத்துட்டு போனாங்க. கேட்டியாக்கு.
ஆமாம், முருங்கைக்காய்க்கு அலைஞ்சேன். நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டில் ஒரு முருங்கைக்காய் 20 ரூபா இன்னைக்கு.
ம்
ஒருத்தர் அரண்டு அடிச்சு ஓடிட்டாங்க, எனக்கு வேண்டாம் 20 ரூபா.
ஒரு முருங்கைக்காய் 20 ரூபா.
ஆத்தாடி எனக்கு வேண்டாம், பாதி நாள் கொடுங்க 10 ரூபாய்க்குன்னு கேட்டாங்க.
நாத்தாடி.
தின்னுட்டேன்.
கொடுக்கல, அதோட போயிட்டாங்க வாங்காம. இல்லைன்னா நான் வாங்கிட்டு வந்திருப்பேன். இவங்க காலையில கொடுத்துட்டாங்கல்ல.
அப்பா முட்டை ஆக்கி பாரு.
எங்க அக்கா வீட்டில் கிடக்கு, அவளை வேறு சும்மா தான் பறிச்சுட்டு போவாங்க.
இப்பயா இப்பயா
தெரியுமா, நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேளை கரவலை சூட மீன்ல குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளை சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களை, இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பிடிச்ச ஆணுங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
சரி, மீனா நன்றி. தொடர்ந்து விடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் எங்க வீட்டுல இருந்து ஒரு நாள் சாப்பிட்டு போய் செமையா இருக்கு.
<laughs> நீங்க எதுவும் சொல்லலையாத்தா? நீங்க ஏதாவது சொல்லுங்கத்தா.
அவ கூட பேசுறாளே, லைக் பண்ணுங்கண்ணா,
இப்படி சொல்றது லைக் இல்ல, இது டிஸ்லைக். இப்படி சொன்ன லைக்னா.
லைக் பண்ணுங்க சொல்லுங்க. சொல்லுங்க.
லைக் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கிறோம்.
நன்றிங்க.
நன்றிங்க. சொந்தங்களே, ஒரு நிமிஷம். கடல் சார்ந்த பதிவுகளா இருக்கட்டும், அதை நம்ம தனி சேனல்ல ஆரம்பிச்சு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ராமேஸ்வரம் மீனவன் லைஃப் ஸ்டைலுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே.
சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே.
அக்குமா, சொந்தங்களுக்கு டாட்டா சொல்லு. ஹாய். பிளைன் கிஸ் கொடுங்க, பிளைன் கிஸ்.
டாடா.
கோவப்படுங்க, கோவப்படுங்க.
சாப்பிட்றாங்களாம்.
டாடா.
அத்தாடி
அப்பாவை கொன்றுவன்னு சொல்லுங்க.
குத்தி வச்சிருவாங்க.
குத்திடுவாங்களா? கொன்றுவன்னு சொல்லுங்க, அப்பாவை கொன்றுவன்னு. ஆ,
அட்ரஸ் குத்து வச்சுங்க.
என் தங்க புள்ள பிறந்த மூணு சரியான மாணிக்கம். இந்த மாணிக்கத்தோட நம்மளுடைய கடின உழைப்பும் சேர்ந்தா மாபெரும் வெற்றி தான் சொன்னாங்களே.
அகானா இல்லைன்னா நாங்கள் வீடியோக்கே சாப்பிட்ட மணி இல்லை. அவங்க தூங்குனாலும் இவ எழுப்பி தான் சோறு கொடுக்குறது. இப்போ இன்னைக்கும் தூங்கிட்டாங்க, உட்கார வச்சு தான் சோறு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அவ இருந்தா தான் சொந்தாங்களே கொஞ்சம் அந்த மன கவலையெல்லாம் இல்லாம இருக்கு. எதையாவது ஒண்ணு பண்ணுவாளா, அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு எப்படியோ போகுதுங்க.
எங்களுக்கே ஹாப்பி ஆயிரும்.
உங்களுக்கே ஹேப்பியா இருக்குமா?
சும்மா பாப்பாவை பார்த்துக்கன்னு சொன்னதுலேருந்து அழுக வச்சுக்கிட்டே தான் இருந்தா. எனக்கு வீடியோலேயே அவள் அழுக சவுண்டு தான் கேட்டிருக்கும்.